சண்டை போடாம இருக்கே இருக்காதுங்க போல ரெண்டுமே. சொல்லு, என்ன காரணம் சொல்லு. டிவி அரை மணி நேரம் கழிச்சு போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் பொழுதன்னைக்கு ஓட தானே போகுது டிவி. ம் கம்மியெல்லாம் பண்ண வேண்டாம் செவனின்னு கொஞ்ச நேரம் விளாடுங்க, அரை மணி நேரம் சவுண்டை கம்மி பண்ணி. ஏன் அப்படி டிவி பார்க்கணுமா உங்களுக்கு பொம்மை படம்? ம் சாய் ஸ்ரீராமா சாய்ராம், ஹாய் சிஸ்டர், ஹாய், காலை வணக்கம். சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவுக்கு வந்து ஒரு லைக் போட்டுக்கோங்கப்பா. ஹாய், குட் மார்னிங், காலை வணக்கம். காலை வணக்கம் சகோதரி, எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். பேர் தெரியாத பேருக்கு வந்து நான் பதில் சொல்கிறேன். நீங்கள் நேற்று நைட்டு ஒரு கமாண்டு போட்டு பார்க்கலையா? பார்க்கலையா படிக்கலையான்னு தெரியலையே, என்னன்னு தெரியலையேப்பா. ஹாய் சிஸ்டர், குட் மார்னிங். எதுவும் பதில் சொல்கிற கேள்வியாக இருந்துச்சுன்னா அதுக்கு ரிப்ளை பண்ணியிருக்க மாட்டேன். அதுக்கு ஒரு வீடியோ போடலாம் அப்படிங்கிறதுக்காக அப்படியே வச்சுருந்துருப்பேன் நான். லைக் போட்டாச்சு சிஸ்டர், ரொம்ப நன்றி நன்றி. லைக் போட்ட எல்லா உறவுக்குமே ரொம்ப நன்றி. சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கீங்களா? குட் மார்னிங், காலை வணக்கம். லைக் போட்டாச்சா? ரொம்ப நன்றி. நான் ஃபஸ்ட்டு லைக்கு ஃபஸ்ட் லைக் போட்ட உறவுக்கும் நன்றி, எல்லா லைக் போட்ட உறவுக்கும் நன்றி. மூணு லைக் எனக்கு காட்டுது, மூணு லைக் போட்டவங்களுக்குமே நன்றி நன்றி. பாப்பா என்ன சேனலை நிறைய ஆப்ஷன்கள் பண்ணணும், உங்கள் வீட்டுக்கு வரலாமா? நான் வந்து இப்போ டெலிவரிக்கு ஊருக்கு போனாலும் போவேன் திடீர்னுட்டு. நானே உடம்பு முடியாமல் இருக்கேன், இப்போ ரொம்ப முடியாமல் இருக்கேன். எதுவும் டவுட்னா நீங்கள் கேளுங்க, இதிலே கேளுங்க. உங்களோட சேனல் நான் பார்த்தேன், லைவு பார்த்தேன். ரெண்டு நாளைக்கு முன்னாடி லைவ் பார்த்தேன்னு நினைக்கிறேன் உங்கள் சேனல். நாலாவது லைக் போட்டிருக்கீங்க, ரொம்ப நன்றி. உங்களுக்கு நான் கமாண்ட் போட்டேன், ஆனால் இங்கிலீஷில் எனக்கு கமாண்ட் படிக்க தெரியாதுன்னு சொல்லிட்டு அந்த கமாண்ட் படிக்கலை, ஹாயின்னு தான் போட்டேன். அப்புறம் அப்புறம் எனக்கு ஒரு ஃபோன் வந்துருச்சு, அதனால் நான் போயிட்டேன். ஆ
ஊருக்கா போற பத்தாயிரம் அப்பமா லைன் முடிச்ச நம்ம நாங்க மூணு பேரும் மணி நாலு பார்க்கணும் போல இருக்கு.
ஆ
பார்க்கணும் போல இருக்கு. மணி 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 அத்தை வீட்டில் இருக்கு. நான் கேட்டது டைம் போ தோசை ஊத்து.
டிவி போடக்கூடாதுன்னு சொன்னேன், சவுண்டு கேட்கும் டிவி. அக்கா நான் நேற்று லைவ் போட்டேன், யாருமே வரலை. வருவாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள். ஹாய் சிஸ்டர் வாங்க. ஹாய் மச்சக்கண்ணி, என்ன பண்ணுறீங்க? அப்படியாப்பா, வீட்டிலே தான் இருக்கேன்.
அம்மா
பாப்பா ஆயா நம்பர் வந்து என்னுடைய. அப்படியா, சரி சரி, கண்டிப்பாக நான் பார்க்குறேன். ஆனால் உங்கள் லைவ் நான் பார்த்தேன், சைடில் பூவெல்லாம் வச்சுட்டு நீங்கள் வந்து லைவ் போட்டுக்கிட்டு இருந்தீங்க. எனக்கு எதுவுமே வந்தால் தான் புரியும், என்ன பண்ணுறது தெரியலை. அப்படியா, சரி சரி. வந்துட்டு இவர் ஹாலி ஆம்லிமா ஆம்லிமா ஹோம்லிமாவா தெரியாது அப்படின்னு சொல்கிறீங்களா தோழி?
அது ஆம்லெட் போடுவியா? ஆம்லெட் போட்டாங்க.
ராஜ் தோ ராஜ் வந்து தோழி இருக்காங்க.
ஓடுமே.
பிரியா, ஏய் சுமாரு. ஹாய் டார்லிங், எப்படி இருக்கீங்க?
போடல.
நான் நல்லா இருக்கேன். ராஜ் வந்து தோழி எப்படி இருக்கீங்கன்னு கேட்டிருக்காங்க. நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கீங்களா? லைக் போட்டு விடுங்க. உங்கள் நலம் நலம் அறிய ஆவல். அப்படியா மணி, ரொம்ப நன்றி. என்ன டிஃபன்? தோசை, அப்புறம் வந்து தேங்காய், தக்காளி, வத்தல், பூண்டு எல்லாம் வச்சு ஒரு சட்னி அரைப்போம்ல, அந்த மாதிரி வதக்கி ஒரு சட்னி அரைச்சாச்சு. தோசை இனிமேல் தான் ஊற்றி சாப்பிடணும். லைக் கீட்டு வாங்க அண்ணா, வில்லேஜ் மேன் அண்ணா வாங்க. அப்பா பிரகன்யா இருக்கீங்களா? ஆ ஆமாம் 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 ஆமாம். எயிட் மந்த் ஆக போகுதம்மா, எயிட் மந்த் ஆக போகுது.
அஞ்சு நாள் விட்டு.
Your very cute, ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் இன்ஸ்டா ஐடி உண்டா? ஆமாம் உண்டு, இன்ஸ்டா ஐடி உண்டு. அது வந்துட்டு இதே இதிலே இருக்கு பாருங்க. இல்லை Nesamani Magesh தமிழில் போட்டிங்கன்னா இன்ஸ்டா ஐடி வந்துடும். Your very cute. Hi sweet.
ஆ தோசை ஊத்தவா?
அப்படியா? கோபி பிரியா. ஆ
தோசை நான் ஊத்துறேன். இப்போ ஊத்துறேன். ஊத்த போறேன். தோசை பண்ணு.
இந்த சின்ன அடுப்பை பற்ற வை, பெரிய அடுப்பை பற்றிக்காத, அது தீச்சு வச்சிருவேன் நீ.
சரியா? கொஞ்சம் மட்டும் போட்டு.
எல்லாரும் எல்லா நேரமும் நம்ம கூடவே வரமாட்டாங்க. வந்துட்டு இப்போ ரீசெண்டாக நான் கொஞ்ச நாளாக வந்து ஒரு விஷயங்கள் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன். யூடியூப் சேனலில் வந்துட்டு எப்படி அப்படின்னா வந்து நிறைய கேள்விகள் போயிட்டே இருக்குது. ஒருத்தவங்க பிடிக்கல அப்படின்னா வந்துட்டு ஸ்ட்ரெயிட்டாக சொல்லிட்டு சந்தோஷமாக போயிடணும். இப்போ உங்களுக்கு என்னை பிடிக்கல, வந்துட்டு நீங்கள் பேசுகிறது எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னால் வந்துட்டு என்னை வச்சு எந்த ஒரு ஆதாயமும் உங்களுக்கு கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸ்ட்ரெயிட்டாக ஃபார்வர்டாக வந்து உங்கள்கிட்ட எனக்கு பேச பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக வெளில போயிடணும். நான்லாம் அப்படி தான். எனக்கு பேச பிடிக்கல அப்படின்னா நான் உங்கள்கிட்ட சொல்லிகிட்டே நான் வெளில போயிருப்பேன் போயிடுவேன் நான். அப்படி தான், அப்படி அப்படி ஆள் தான் நான். ஆனால் வந்துட்டு இந்த நல்லா பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு இடத்துல மேலே வர்றாங்க பார்த்தீங்களா, அது அவங்களா மாறுவாங்களா இல்லை அந்த இடத்துக்கு வந்த உடனே அவங்க மாற்றிருமான்னு எனக்கு தெரியலை.
அந்த மாதிரி இடத்துக்கு நான் இன்னும் போகலை, சரிங்களா? அந்த மாதிரி இடத்துக்கு நான் போனாலுமே நான் மாற மாட்டேன். ம் நம்ம பிறந்ததுலேருந்து ஒரு மனசில் ஒரு எண்ணம் வச்சுருப்போம்ல, நம்ம எந்த இடத்துக்கு போனாலும் அப்படியே தான் இருக்கணும், அதை மாற்றிக்க கூடாதுன்னு நம்ம சின்ன பிள்ளையிலேருந்தே நினைக்கும் பொழுது ஒரு எண்ணம் வச்சுருப்போம் பாருங்க, அது என்றைக்குமே மாறாது. அதனால தான் என்னவோ நான் இப்படியே இருக்கிறேன். வந்துட்டு ஒரு இடத்துக்கு போகும் பொழுதுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாம் நல்லா பழகிட்டு இருந்தவங்க பேசினவங்க அவங்களுக்கும் எங்களுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அவங்க வந்து இப்போ நம்மளோட கொஞ்சம் முன்னாடி இருக்காங்க, எல்லாம் நம்பரை பிளாக் பண்ணிடுவாங்க, சரிங்களா? நம்பரை பிளாக் பண்ணிடுவாங்க, அவாய்ட் பண்ணிடுவாங்க, பேச மாட்டாங்க. சரி இருக்கட்டும், சந்தோஷமா போட்டால் நேராக சொல்லிட்டு போயிட வேண்டியது தானே. எனக்கு பேச பிடிக்கல, எனக்கு பேச எந்த விருப்பமும் இல்லை, இல்லை தேவையில்லைன்னா நம்பரை டெலீட் பண்ணிட்டு போயிடணும். அதை என்ன பிளாக் பண்ணுறது? அதனால வந்துட்டு யார்கிட்டையுமே தேவையில்லாமல் இந்த உலகத்தில் வந்து இந்த போல காலகட்டங்களில் பழகாதீங்க. அதுதான் நான் சொல்லுவேன். மெயினாக வந்துட்டு பழகுனீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கும் அந்த மாதிரி நடிக்க ஏமாற்ற எல்லாமே தெரிஞ்சிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சந்தோஷமாக வந்துட்டு நீங்களும் பழகலாம். ஒரு தேவைக்காண்டி ஒருத்தவங்கள்ட்ட பழகுறீங்க, ஒரு விஷயத்துக்காக நீங்கள் பழகுறீங்க அப்படின்னா உங்களையும் அவங்க தேவைக்கு யூஸ் பண்ணிக்குவாங்க, அதே மாதிரி அவங்களையும் நீங்கள் உங்கள் தேவைக்கு யூஸ் பண்ணிக்குவீங்க.
என்ன இல்லையா?
அந்த மாதிரி மட்டும்தான். என்ன இருக்கு, எந்த இருக்குல்ல
இவ்வளவுதான் இருக்கு.
அந்த பாக்கெட்லேருந்து அதில் ஊற்றணும், பாட்டில் கழட்டி.
ஓகேவா?
ஹாய் அக்கா வாங்க. ஹரி
ஆ, எத்தனை வரைக்கும் வச்சிருக்க?
ஹரி பாரதி ஃபேமிலியா? How are you? Pasamalar like போட்டாச்சு, ஓகே. கணவர் பிள்ளைகள் நல்லா நல்லா இருக்கண்ணா. விஜயகுமார் அண்ணா நல்லா இருக்கும். மருத்துவர் ஆ இனிமேல் தானே போகணும், இந்த மாதம் தான் போகணும். பத்தாம் தேதிக்கு மேலே தான் இந்த மாதம் செக்கப்பு, பத்தாம் தேதிக்கு மேலே தான் போகணும்.
பிச்சுட்டு
சிஸ்டர் முடிஞ்சு போகிற சேனலுக்கு சப் முடிஞ்சா ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக முடிஞ்சால் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் கண்டிப்பாக. வந்துட்டு நான் வந்து இந்த கமாண்டில் உள்ள சேனல் நிறைய சேனல் கிளிக் பண்ணி பார்த்துட்டு அந்த எட்டாவது மாதம் தானே. ஆமாம், எட்டாவது மாதம் ப ஏழாவது மாதம் பத்தாம் தேதியோட முடியுது அண்ணா. எட்டாவது மாதம் பிறக்க போகுது. ஏன்னா அந்த மாதத்தில் அந்த ஸ்கேனுக்கெல்லாம் எழுதி கொடுப்பாங்க. நம்ம முன்னக்கூட்டி போய் செக்கப்லாம் பண்ண முடியாது. அந்தந்த மந்தில் போய் ஸ்கேனுக்கு எழுதி கொடுத்துட்டோம்னா அவங்க எழுதி கொடுத்தாங்கன்னா அந்த செக்கப் அந்தந்த டயத்தில் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு எட்டு மந்த் பிறந்ததுக்கப்புறம் வார வாரம் செக்கப்புக்கு வர சொல்லுவாங்க. அப்புறம் தான் பாசம். ஆமாம் ஆமாம் அண்ணா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாண்ணா? அதனால் வந்துட்டு அக்கா உங்கள் பெயர் பிரியா ரமேஷ், என்னோட பெயர் நேசமணி. பாப்பா உங்களுக்கு சம்பளம் வந்துருச்சா சாமி? வந்திருக்கு. நான் மூ மூணு நாலாவது மந்த்து சேலரி எடுக்க போகிறேன். ஆனால் இப்போ எடுக்க மாட்டேன். இப்போயே எனக்கு நாற்பது டாலர் தான் வந்திருக்குது. நாலாவது மந்த்து சேலரி, மூணு மாதம் சேலரி எடுத்துட்டேன். நாலாவது மாதம் சேலரிக்கு நாற்பது டாலர் தான் வந்திருக்கு. இனிமேல் அது எப்போ ரீச் ஆகுதோ அது நூறு டாலர் வந்ததுக்கப்புறம் தான் ரீச் பண்ணி எடுக்க முடியும்.
அம்மா பிச்சிருக்கா?
சந்தான கா சத்தான காய்கறிகள் கண்டிப்பாக நான் காய்கறி தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். காய்கறி சாப்பிட முடியலனாலும் கீரை, முருங்கைக்கீரை நம்ம வீட்டில் தோட்டத்தில் நிறைய இருக்கா, அதனால் அடிக்கடி சூப் வச்சு குடிச்சிக்கிட்டே இருப்பேன் நான். அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
நான் எல்லா இடையும் லீவ் வைக்கிறவா?
ஆ ஊற்றி வச்சுரு, அடுப்பை சிம்மில் வச்சுக்கோ.
Pasamalar Samayapuram ஆய நன்றாக சுகப்பிரசவம். ஓகே அண்ணா, ரொம்ப நன்றி அண்ணா, நன்றி அண்ணா.
அப்பா அவ சாப்பிட்டு வேலையில.
உங்கள் ஊர் பேர் என்ன? பால. என்னோட ஊர் பேர் வந்துட்டு திருநெல்வேலி. அக்கா மோஜி பற்றி சொல்லுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன். ஹாய் ஹாய், நீங்கள் சென்னையா? வணக்கம் அக்கா, வாங்க. டிப்ஸ்
காலிட்டு தான் என்னையே வந்துருக்கீங்க.
அக்கா ஒரு ஹெல்ப். ஓகே. பாசமலர் ஜூஸ் அதிகமாக குடிங்க. கண்டிப்பாக அண்ணா, கண்டிப்பாக. அக்கா உங்களுக்கு ஊர் மதுரை. உங்கள் அக்கா எங்கள் ஊர் மதுரை. அப்படியா? சரி சரி பாலா, உங்கள் ஊர் மதுரை, என்னோட ஊர் திருநெல்வேலி.
அம்மா அப்பா வந்து ஒரு அஞ்சு ஊரு தானே தஞ்சாவூர் அந்த
மதுரை எங்கள் சொந்தக்காரங்க இருக்காங்க. அக்கா சேனல் மானிட்டேஷன் அப்ளை பண்ணி அப்ளை பண்ணால் ஆகும், எவ்வளோ டே ஆகும்? ம் லவ்லி கேர்ள், நீங்கள் என்ன சொல்கிறீங்க எனக்கு புரியலப்பா, தெளிவாக சொல்லுங்கள்.
ஆறாயிரம் என்ன தோசை? எனக்கு லவ்லி கேமிங்கா?
ஆ லவ்லி கேர்ளுன்னு சொல்லி ஒரு பொண்ணு அனுப்பிக்கிட்டே இருக்கு.
லவ்லி கேமிங்.
அது பொண்ணா பையனான்னு தெரியலை. என்ன சொல்கிறீங்க? நல்ல விஷயம் சொல்கிறீங்களா கெட்ட விஷயம்? எனக்கு கெட்ட விஷயம் மாதிரி தான் புரியுது. அக்கா முப்பத்தஞ்சு இயர்ஸ் ஆனால் என்ன உனக்கு எதுக்கு ஜூஸு? காய்ச்சல் அடிக்குதுல்ல.
லவ்லி கேமிங் நினைச்சேன். லவ்லி கேமிங் வந்து
டீ டைம் வாங்க. ஹாய் சிஸ்டர், காலை வணக்கம். சாப்பிட்டீங்களா? இனிமேல் தான் சாப்பிட்ணும்.
நாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
ஐயோ நம்ம ஊர் பொண்ணு மாதிரி இருக்கீங்க. அப்படியாப்பா? சரிப்பா சரிப்பா. உங்கள் வீட்டில் கேளுங்கப்பா, உங்கள் அம்மாட்ட கேட்டு உங்கள் ஊர் பொண்ணை சைட் அடிங்க, யார் வேண்டான்னு சொன்னா. உங்கள் ஊரில் உங்கள் தெருவில் உள்ள பொண்ணு, சரியா? உங்கள் பேர் என்ன அக்கா? பாலா. என்னோட பேர் நேசமணி. நேசமணி என்னோட பேர் நேசமணிப்பா. மானிட்டேஷன் ஆக எவ்வளோ டே ஆகும்? மானிட்டேஷன் நீங்கள் டார்கெட் பண்ணி ஒரு மாதத்துல நீங்கள் டார்கெட் பண்ணாலும் அன்றைக்கே கூட நீங்கள் மானிட்டேஷன் பண்ணிக்கலாம்.
ஏழு ஆறு.
ஆனால் உங்கள்